எல்லோருக்கும் வணக்கம். இது தமிழ் மரபு அறக்கட்டளை வந்து இன்றைக்கு ஒரு பதிவு ஒன்று செய்கிறோம். அதாவது Malaysia வில் இருக்கிற பினாங்கில் வந்து இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு கட்டிடம் தான் இது. இது என்னன்னாக்கா பினாங்கு இந்தியர் சங்கம், அதாவது IndianAssociation அப்படிங்கிறது அதோட பேர். மிக முக்கியமான இந்த கட்டிடத்திற்கு வந்து நம்ம அதோட துணைத் தலைவராக இருக்கிற திரு சோமசுந்தரம் அவர்கள் தான் நம்மளோட இங்கே இருக்கிறாங்க. இந்த கட்டிடத்தோட வரலாற்றை பற்றி அறிந்து கொள்வதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு நினைக்கிறோம். வாங்க நம்ம எல்லாரும் பார்த்து தொடர்ந்து போயிட்டே இருப்போம். நீங்க கொஞ்சம் சொல்லுங்க திரு சோமா.
பினாங்கு இந்தியர் சங்கம் மிக மிக பழமையான ஒரு சங்கம். இதுவே ஒரு முன்னோடியான முதல் முதல்ல நிறுவப்பட்ட ஒரு இந்தியர் சங்கம் 1924ஆம் ஆண்டு. இதை அடுத்து தான் மற்ற மற்ற மாநிலங்களில் மற்ற மற்ற இந்திய சங்கங்கள் உருவாயின. ஆக இதுவே வந்து ஒரு முன்னோடியான ஒரு சங்கம்.
எந்த வருஷம்?
1924ஆம் ஆண்டு PK Nambiar எனக்கூடிய ஒரு லாயர் அவர் நிறுவனம். அதுக்கு பிறகு நிறைய கமிட்டிஸ் 1924லேருந்து நிறைய செயற்குழு உருவாயின.
இவர் தானா? இவர் தானா?
ஆமாம், இவர் தான் PK Nambiar, barrister.
அவரை பற்றிய PK Nambiar பற்றிய ஃபவுண்டர் அவர் தான். அவரை பற்றிய விளக்க விவரம்லாம் இருக்குது இதில்.
அவங்க தான் வந்து
நீங்கள் கிட்டக்கு வந்து நீங்கள் பதிவு புகைப்படத்தை வந்து பார்த்து பதிவு செஞ்சுக்கலாம். இங்கே வந்து இந்த பட்டியெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது தலைவர்களோட.
பிரசிடென்ட்ஸ் ரோல் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைவர்களுடைய ரோல், தலைவர்களுடைய பெயர்கள், அவர்கள் எந்தெந்த ஆண்டுகள் வந்து அவர்கள் இருந்தாங்க. இப்பொழுது தற்சமயத்தில் வந்து இப்போ டாக்டர் கலைக்குமார் நாச்சி அப்படின்றவர் வந்து அவர் மருத்துவர், அவர் வந்து இப்போ தலைவராக இருக்காங்க. அவர்களுடைய இப்பொழுது உள்ள செயற்குழு உறுப்பினர்கள் இந்த இங்கே கலைக்குமார் நாச்சி, அடுத்தது நான் இருக்கேன்.
அந்த சோமசுந்தரம் பேர் கூட இங்கே இருக்குது, நம்ம பார்க்கலாம்.
அடுத்தது
வைஸ் பிரசிடென்ட் பேர்.
வைஸ் பிரசிடென்ட் 2 பேர் இருக்காங்க, டாக்டர் ஸ்ரீ கோணராஜு கச்சியப்பன் அப்படின்னு. ஜாயின்ட் செக்ரட்டரி 2 பேர் இருக்காங்க, ட்ரெஷரர் 2 பேர் இருக்காங்க, மற்றவங்களாம் கமிட்டி மெம்பர்ஸ். ஸோ நாங்கள் செயல்பட்டு இருக்கோம். கடந்த ஒரு 4 வருஷமாக இந்த செயற்குழு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது.
இந்த மாதிரி மானுமெண்ட்ஸ்லாம் ஏன் இங்கே வச்சிருக்காங்க?
அந்த காலத்தில் 1924ல் வந்து அவங்க அடித்தளம் செய்தவர்கள் வந்து இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம், ஏன்னா அந்த வால் பேர் இருக்குங்களா, அதுக்கு பிறகு உள்ளதெல்லாம் வந்து எடுத்து கண்காட்சிக்காக வச்சுருக்காங்க.
இங்கே டிஸ்பிளே வச்சிருக்காங்க. ஓகே.
இந்த சங்கத்தில் வந்து கவர்னர் மெம்பர் அப்படின்னு இருக்காங்க. இந்த கவர்னர் மெம்பர்னா கிட்டத்தட்ட மலேசியன் ரிங்கிட் 50,000 கொடுத்தவர்கள் கவர்னர் மெம்பர். அப்போ நம்மளுக்கு வந்து 2, 6, 8, ஒரு 10, 15 பேர் இருக்காங்க கவர்னர் மெம்பராக.
இப்போ அஃபிலியேஷன் கூட இங்கே போட்டிருக்கு, மற்ற சங்கங்களோட இருக்கா?
அஃபிலியேஷன் மற்ற சங்கத்துக்கூடிய மற்ற ஒன்று சார்ந்த சங்கத்துக்குடைய தொடர்பு எங்கிட்ட இருக்கின்றது. அப்புறம் பரஸ்பரமாக நாங்கள்லாம் அவங்க கூட சேர்ந்து வேலை செய்வோம். நாங்கள் போய் அவங்கள விசிட் பண்ணுவோம், அவங்களும் நம்மளுக்கு வந்து விசிட் பண்ணுவாங்க. ஸோ நார்மலாக அவங்க வந்து எல்லோரும் வரலாம் நம்ம சங்க நம்ம கட்டுறதுக்கு. அதே மாதிரி நம்மளும் அவங்கள போய் சந்திப்போம்.
சரி வாங்க உள்ளே போகலாம்.
முக்கியமான இந்தியாவில் உள்ள தலைவர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்காங்க.
எந்த மாதிரி தலைவர்கள் வந்திருக்கிறாங்க உள்ள?
குறிப்பாக 1900 இந்த படத்தை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா 1950ஆம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு அவர்கள் இங்கே வந்திருக்கிறாரு. அவர் வரக்குள்ள வந்து தன்னுடைய மகள் இந்திரா காந்தி அவர்கள் ஒரு சிறு பிள்ளைய, ஒரு சின்ன பிள்ளையாக இருந்தாங்க.
இந்திரா காந்தி வந்திருக்காங்க. 1954 1954 வந்திருக்கிறாங்க.
ஆமாம், 1954 அவங்க வந்திருக்காங்க, இந்திரா காந்தி வந்திருக்காங்க.
இது 1950ல நேரு வந்திருக்கிறாரு.
ஆமாம், துங்கு அப்துல் ரஹ்மான் வந்து இங்கே முக்கியமாக அவரை நம்ம சொல்லணும்.
அங்க துங்கு அப்துல் ரஹ்மானோட பேசிட்டு முதல் பிரதமர்.
ஏன்னா வந்திருக்காரு நம்மளோட முதல் பிரதமர், Malaysia பிரதமர் அவர் வந்திருக்காங்க. மற்ற மற்ற ரவீந்திரநாத் தாகூர் அவர்களும் வந்திருக்காரு. ஏன் சொன்னா
இது பாருங்க, இது அந்த ஐஏ பில்டிங்கோட பழைய போட்டோஸ் இதெல்லாம் நம்ம பார்க்கலாம்.
ம்
அதாவது மகாத்மா காந்தி இருந்தபோது அவங்களுக்கு வந்து நினைவேந்தல் இங்க பண்ணியிருக்கிறாங்க. ஐஏ பில்டிங்ல செஞ்சிருக்காங்க.
ம்
அப்ப இருந்த கட்டடத்தை பாருங்க, அந்த கட்டிடத்தோட வடிவத்தை நம்ம பார்க்கலாம் இங்க.
ம் ம் இந்த சின்ன பில்டிங் பார்த்தீங்களா, இதுதான் இந்த பழைய பில்டிங்.
ஆமா,
இப்போ நம்ம இருக்கிறோமே அந்த பில்டிங் தான் இது. சாதாரண ஒரு
அதாவது நான் படிச்சேன்ல இங்க அசார் ஸ்கூல்ல கீழே படிச்சேனே, அப்ப இந்த பில்டிங் தான் இருந்தது அப்ப கூட.
கீழே. முக்கியமாக அசாத் தமிழ் பள்ளி இந்த கட்டடத்தில் அமைஞ்சிருந்தது.
அசாத்ங்கிறது என் பேர் வந்துச்சு.
சுபாஷினி, ஏன்னா அசாத் வந்து அந்த காலத்தில் வந்து அசாத் வந்து இந்தியாவின் என்ன இல்லை
வெளியுறவுத்துறை அமைச்சரா? டிஃபென்ஸ், ஃபைனான்ஸ் மினிஸ்டர்.
ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தார்.
ஓகே, அவர் இங்க வந்திருந்தார் இல்லையா?
அவர் வந்திருந்தார்.
அவர் பேர் தான் இந்த
ஸோ அவர் அதனால் அதை ஒட்டி அவருக்கு இந்த தமிழ் பள்ளி ரொம்ப முக்கியமான பள்ளி, ரொம்ப ஃபேமஸான பள்ளி, எப்பொழுதும் எல்லோரும் பேசக்கூடிய ஒரு தமிழ் பள்ளி இங்கே இருந்தது.
பள்ளிக்கூடம். நிச்சயமா நிச்சயமா.
இப்பொழுது வந்து அந்த தமிழ் பள்ளி வந்து அங்கே போயிடுச்சுங்க. ஓகே, முக்கியமாக வந்து அப்போ உள்ள செயற்குழுலாம் வந்து 1924லேருந்து அவங்களோட முக்கியமான ஃபோக்கஸ் என்னன்னு சொன்னாக்கா வந்து கல்வி, தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஏன்னா அப்போ உள்ளவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஏழையான உள்ளவங்க அப்படின்னுக்குள்ள அவங்களுக்கு வந்து எப்படி அவங்கள முன்னேற்றுறது என்ற பாதையில் வந்து அவங்க ரொம்ப மும்முரமாக இருந்தாங்க. கல்வி, விளையாட்டு, கலை, கலாச்சாரம், என்டர்பிரினர்ஷிப் எனக்கூடிய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி எடுத்துக்கிறது, அதை பற்றிலாம் நிறைய அவங்க ஆக்டிவிட்டீஸை செஞ்சுருக்காங்க. நாங்களும் அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உதாரணமாக இப்போ வந்து என்டர்பிரினர்ஷிப் அப்படின்னா பிஸ்னஸ் எப்படி செய்கிறது அப்படின்னு பட்டறைகள் நிறைய நடத்துகிறோம். அதே நேரத்தில் புதிதாக பட்டதாரிகள், புதிய பட்டதாரிகள் வேலைக்கு போகிறாங்க. அங்கே வந்து அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான கல்ச்சர் ஷாக் இருக்குது, என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, எப்படி எதிர்நோக்குறாங்க, அப்போ நிமிர்ந்து எப்படி நிற்கிறது, அந்த மாதிரி இதெல்லாம் நாங்கள் நிறைய சொல்லிக் கொடுக்குறோம் பிள்ளைங்களுக்கு. 6ஆம் வகுப்புலேருந்து தமிழ் பள்ளியிலேருந்து செகண்டரி ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு வந்து ஃபார்ம் 1 போகிற பிள்ளைங்களுக்கு வந்து அங்கே போனாக்க ஒரு கல்ச்சர் ஷாக். ஏன்னா சீனர்கள் இருப்பார்கள், மலாய்க்காரர்கள் இருப்பார்கள். எப்படி நம்ம வந்து அந்த விளைவுகளை வந்து அந்த பிரச்சனைகளை வந்து நம்ம எப்படி எதிர்நோக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்லிக் கொடுக்குறோம். ஏன்னா இது வந்து என்னோட என்னோட ஒரு my own, don't waste time, do things that is proper and focus and up to the point.
ம். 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 இங்கே நடக்குது.
Standard 6 children, A1, you are A1, you go to Form 1, you're frozen, you're finished.
ah. ம். ஆமாம் ஆமாம். ம்.
You're finished. ஏன்னா அங்கே வந்து அவ்வளோ மோசமான பிள்ளைங்களாம் இருக்காங்க.
ம். ம். ம்.
ஹிஸ்ட்ரியில் படிக்கிறது.
ம்.
அப்புறம் எப்படி நீங்கள் இதை வந்து நம்ம இது பண்ணிக்கிறது? எப்படி நீங்கள் தயாராக? அதுக்குள்ள எக்ஸ்பர்ட் இருக்காங்க.
ம். இருக்காங்க.
28 தமிழ் ஸ்கூலுக்கும் போயிடுவாங்க.
ஆ.
என்ன 28 தமிழ் ஸ்கூல், 28 தமிழ் ஸ்கூலும் போய் கற்றுக் கொடுக்குறாங்க. எப்படி?
ஓகே. ஸோ இந்த அமைப்பு பாருங்க, 28 தமிழ் பள்ளி, அதாவது பினாங்கு மாநிலத்துக்குள்ள, இங்கே மாநிலத்தில் ஐலண்ட்லேயும் சரி மெயின்லேண்ட்லேயும் இருக்குது 28 பள்ளிகள். அங்கே அத்தனைக்கும் போய் இங்கே வந்து குழந்தைகளுக்கான ஒரு எடுக்கேஷன் கண்டினியூட்டி வரணும் இல்லையா, அதுக்காக சொல்லிட்டு உங்கள் நிகழ்ச்சிகளை அவங்க தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வரலாற்று விஷயத்தில் பார்க்கும்போது எனக்கு இங்கே காமராஜரோட படம் வந்து இங்கே இருக்குது. அவர் வந்திருக்காரா? ஏன்னா Mister Kamarajar the third chief minister of Tamil Nadu அப்படின்னு போட்டிருக்கு.
அப்போ நிச்சயமாக வந்திருக்கணும் சும்மா. ஏன்னா இது வந்து 1924 ஒரு விஷயம் பாருங்க.
எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆ ஆமாம் ஆமாம்.
அப்படின்றப்பல நிறைய வந்திருக்காங்க.
நிறைய பேர் வந்திருக்காங்க.
ஏன்னா இவங்களுக்கும் அந்த கனெக்ஷன் வந்து அங்கே உள்ளவங்களுக்கும் நிறைய இருந்திருக்கும். ஓகே.
இப்போ நான் வந்து படித்த போதேம்மா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே தான் எங்கள் பள்ளி, அந்த அசாட் பள்ளியோட இது மேலே வந்து ஏஐ பில்டிங் இருக்கும், கீழே அசாட் தமிழ் பள்ளி இருக்கும். இந்த பழைய ஃபீல்டு வெளில இருக்குது இல்லை, அங்கே தான் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிலாம் நடக்கும் எங்களுக்கு. ஸோ இங்கே பார்க்கும்போதே எங்களுக்கு நாங்கள் ஸ்கூலில் விளையாண்ட ஞாபகம் தான் எனக்கு வருது அந்த மாணவர்கள்லாம் பார்க்கும்போது.
ஆக அந்த திடல் வந்து ரொம்ப முக்கியன்றதுக்காக இது வரைக்கும் அந்த திடலை வந்து எத்தனையோ லட்சாதிபதிகள்லாம் வந்து கேட்டாங்க, கட்டடம் கட்ட போடுறோம் எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு. முடியவே முடியாது.
அதை கொடுக்காம IndianAssociation வச்சிருக்கிறதே மிகப்பெரிய வெற்றி இது உண்மையிலே.
அந்த பச்சை பசேல்னு அந்த திடல் அங்கே இருக்க வேண்டும். அந்த திடலை பாரம்பரியமாக நாங்கள் பிள்ளைகளுக்காக பாவிக்க வேண்டும் என்றதுக்காக உறுதியாக கட்டடம் இங்கே வந்து கட்டியிருக்கு, அது வந்து இருக்கணும்.
ம். இந்த படங்கள் கொஞ்சம் பார்க்கலாம். இதுவும் அதே படங்கள் தான் நினைக்கிறேன். இந்திரா காந்தி வந்திருக்காங்க இங்கே. பிறகு இது வந்து ஜவஹர்லால் நேரு அவங்க வந்தபோது பிரைம் மினிஸ்டர் துங்கு அப்துல் ரஹ்மான் வந்து இந்தியன் அசோசியேஷனை வந்து விசிட் பண்ண சமயத்தில் முதல் பிரதமர் மகாத்மா காந்தியோடைய நினைவேந்தல் நிகழ்ச்சி இங்கே வந்து எல்லாரும் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
1948. நீங்கள் பாருங்கள், இங்கே இருக்கிற எல்லாருமே தமிழ் பெண்கள், அவங்களுடைய தமிழ் ஆண்கள், அவங்களுடைய உடை அலங்காரம் இதெல்லாம் நம்ம பார்த்து இப்போ வந்து இந்த செயற்குழுவோட நோக்கம் என்ன? ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கட்டிடங்களும் நிலமும் இப்போ வந்து ரொம்ப மிகப்பெரிய சொத்தாக இருக்குது, பெரிய போட்டி இருக்கும். இப்படி பாதுகாக்கிறதுங்கிறது ஒரு விஷயம். அடுத்ததாக வந்து இதுல இந்த நடவடிக்கைகள் தமிழ் மக்களுக்கு பயனளிக்கிற அளவுக்கு இருக்கணும் இல்லையா? என்னென்ன மாதிரியான நடவடிக்கை பிளான் பண்ணிருக்கீங்க?
இப்போ பாருங்க, அந்த நம்ம இப்போ 4 மாடி கட்டடம், அது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பில்டிங் அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து நம்ம கூடிய சீக்கிரம் ஆரம்பிக்க போகிறோம். ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ளே ஆரம்பித்து அந்த கட்ட ஆரம்பிச்சிடுவோம். 80% கம்ப்ளீட். அப்போ 20% நாங்கள் முடிச்சிருவோம். அதுக்குள்ளே பொருளாதாரம்லாம் ஓரளவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கட்டிடத்தை பொறுத்தவரையில் அதுதான் மெயின் ஹால். அது கட்டுறதுக்கு வந்து சிலர் வந்து நம்ம வரத்துக்கு தயாராக இருக்காங்க. சிலர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ROI எனக்கூடிய ரிட்டர்ன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அந்த வகையில் ரிட்டர்ன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அவங்க கட்டி பிறகு அவங்களுக்கு என்ன கிடைக்கும், அப்போ நம்மளுக்கு எப்படி அதை பாவிச்சுக்கிறது, அந்த ரீதியில் அந்த கட்டிடத்தை வந்து நம்ம கட்டி முடிச்சிருவோம். அது ஒரு 2 வருஷம் அல்லது 3 வருஷம் கட்டி முடிச்சிட்ட பிறகு இந்த இடம், நான் அழுத்தி சொல்கிறேன் உங்ககிட்ட, இந்த இந்தியர் சங்கம் பினாங்கு இந்த தளம் வந்து ஒரு முன்னோடி, ஒரு முக்கியமான இந்தியர்களுக்கான முக்கியமான தளம் நார்த் Malaysia.
ம். ம்.
நார்த் Malaysia ன்னு சொல்கிறதை விட Malaysia பூரான்னு வச்சுக்கோங்களேன், முக்கியமான தளமாக இருக்கும்.
ம்.
இதுவே ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு உதாரணமாக இருக்கும்.
இருக்கணும். ஆமா. ம். ரொம்ப
அப்படிதான் நான் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா நான் வந்து 30 வருஷமாக இதில் ஈடுபாடோடு இருக்கேன். ஏதோ ஓரளவு மக்களுக்கு செஞ்சிடணும், மக்களுக்கு பிள்ளைகளுக்கு முக்கியமாக இந்த வழிகளை காட்டி கொடுத்துடணும் அப்படின்றதுக்காக பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
நம்ம இப்போ உள்ள செயற்குழு ரொம்ப மும்முரமாக வேலை செய்கிறாங்க. நல்ல முக்கியமான நபர்கள்லாம் இருக்காங்க. நம்ம செல்வகுமார், திரு செல்வகுமார் தான் வந்து பேட்டர்னாக இருக்காரு.
ம்.
தான் ஸ்ரீ சோமசுந்தரம் அவர்கள் பேட்டர், ரொம்ப அடிக்கடி போய் பார்ப்போம். அவரை நல்ல ஆதரவு கொடுப்பாரு.
ம். ம்.
அந்த அளவில் வந்து தலைவர்கள், நல்ல தலைவர்களோட இந்த முக்கியமான கட்டடங்களை கட்டி முடித்த பிறகு அந்த பெரிய கட்டடம் கட்டி முடிச்சுட்டா என்னென்ன நடக்கும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். International conferences, international shows, international events, government events, private events, games, 6 விதமான விளையாட்டு.
ம். ம்.
நான் விளையாட்டில் இருக்க வச்சு 6 விதமான விளையாட்டை உள்ளுக்கு போட்டுடலாம்னு நினைக்கிறேன். பேட்மிண்டன், செப்ப தக்ரோ, பாஸ்கெட் பால், வாலிபால், இந்த மாதிரி விளையாட்டுகள் எல்லாம் அங்கே உள்ளுக்கு போடலாம்.
ம். ம். ம்.
மற்றபடி புக்கிங் நம்மளுக்காக, நமக்காக, முக்கியமாக மெம்பரு அல்லது வெளியே உள்ளவங்க இந்தியர்களுக்கு நல்ல ஒரு தளமாக இருக்கும்.
தமிழர்களுக்காக. இல்லை, இவ்வளவு சிறப்புமிக்க திட்டம் வச்சிருக்கிறீங்க. இதுல வந்து தமிழ் மரபு விளையாட்டுகளை கொண்டு வரணும். நம்ம தமிழர்கள் பாரம்பரிய, அதாவது தமிழ், அதாவது பினாங்கு.
நிச்சயமா நிச்சயமா கலை கலாச்சாரத்தை விடவே முடியாது. ஏன்னா இங்கே வந்து தபலா கிளாஸு, வீணை கிளாஸு, பரதநாட்டியம் இதெல்லாம் நாங்கள் கற்றுக் கொடுத்துட்டு இருந்தோம்.
ம்.
ஆனால் இப்போ கோவிட்னால தற்சமயத்துக்கு நம்ம அது அந்த அங்கம், அந்த ஆஸ்பெக்ட் வந்து முக்கியம், நம்மளுக்கு ரொம்ப முக்கியம்.
ம். ம். ம்.
அதை நம்ம நிச்சயமாக செய்யத்தான் ஆகணும்.
ம்.
ஏன்னா பாரம்பரியமாக அவங்க இப்போ முன்னோர்கள், அந்த தலைவர்கள் எப்படி அதை கொண்டு வந்தாங்களோ அந்த வழியில் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம். மாற்றுதல் ஒன்றும் இல்லை. அப்பயே இப்போ என்டர்பிரினர்ஷிப் செஞ்சுட்டாங்க இல்லைங்களா, வியாபார இதெல்லாம் அவங்க செஞ்சதை வச்சு நம்மளும் அது கல்வி, கலை கலாச்சாரம் ரொம்ப முக்கியம்.
ம். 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 ரொம்ப நன்றிங்க. அதாவது இந்த IndianAssociation, அதுவும் பினாங்கில் பிறந்த நான் அப்படிங்கிறதுனால எனக்கும் தனிப்பட்ட வகையில் வந்து ரொம்ப ஒரு பெரிய மன ஆர்வம் எனக்கு இருக்கின்றது. இதை பாதுகாத்து நீங்களாம் நிலைப்படுத்தி வச்சிருக்கிறதே மிகப்பெரிய விஷயம். அதுக்காக உங்களுக்கு நாங்கள் வாழ்த்தி கொள்கின்றோம். பினாங்கோட வரலாறை வந்து நம்ம ஆவணப்படுத்தி அதை வந்து காட்சிப்படுத்துறதுக்கு ஒரு கூடம் தேவை. இப்போ பினாங்கு அறவாரியத்தோட ஒரு பகுதி இருக்குது, ஆனாலும் இன்னும் விடுபட்ட விஷயங்கள் நிறைய இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதை வந்து பயன்படுத்துறதுக்கும் இந்த பில்டிங்ல வந்து ஒரு நிச்சயமாக ஒரு இடம் வந்து ஒதுக்கப்படணும்னு உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன்னா.
இது ஒரு முக்கியமான விஷயம். இது வந்து பல வருஷங்களுக்கு முன்னாடி எங்களுக்கு அந்த மைண்ட் வந்துருச்சு.
ம். ம்.
அதாவது காட்சிக்கூடமாக உருவாக்கணும், டூரிஸ்ட்லாம் வந்து அதை
அமைக்கணும். ஆமா, சுற்றுப்பயணிகள் வந்து பார்க்கணும்.
பார்த்து அது ஒரு அம்சமாக அமைக்கணும்.
ஆமா. பினாங்கோட வரலாற்றுக்கான ஒரு அருங்காட்சியகமா இதை நம்ம அமைக்கிறதுக்கான பணிகள் செய்யணும்.
ஆமாம், ஹை கமிஷன் ஆஃப் இந்தியா திரு ரெட்டி அவர்கள் ஒரு 3 வாரத்துக்கு முந்தி இங்கே வந்துட்டு போனாங்க. நான் குறிப்பாக உங்களுக்கு சொல்லிடுறேன், 3 வாரத்துக்கு முந்தி இங்கே வந்துட்டு போனார் ரெட்டி அவர்கள். வந்தாங்க. ஏன்னா ஒரு ஈவெண்ட் இங்கே நடத்திருந்தாங்க. அது இங்கே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க.
அப்ப இந்தியாவுக்கும் இங்கேயும் தொடர்பு இருந்துகிட்டே இருக்கு.
ரொம்ப நிச்சயமாக.